புயலோட தாக்கத்தில் இது கிணறா இல்லை வயலில் வச்சு வெட்டி வச்சிருக்க குட்டையானே தெரில. பாருங்கள், கிணறு நம்பி வயலுக்கு தண்ணி போகுது. இந்த சைடு நல்லா ஊற்று தண்ணி, மேலே கொல்லிமலையிலேருந்து வர தண்ணி கரை புரண்டு ஓடுது. இது கொல்லிமலை அடிவாரம் நம்ம தோட்டத்துக்கிட்ட தான் இருக்குது. நல்ல மழை புயல்னால ஸோ கரை புரண்டு ஓடுது. கரையும் ரோடும் வந்து அந்த தண்ணியும் வந்து ஈக்குவலாக போகிற அளவுக்கு இருக்குது. பாக்காட்டிலெல்லாம் தண்ணி இறங்கிருச்சு. இதோட டீட்டெயில் வீடியோ நாளைக்கு நம்ம சேனலில் வரும். இன்றைக்கி எந்தெந்த ஆற்றுல எவ்வளோ வருதுன்னு சும்மா லைட்டான கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் உடனே போட்டிருக்கிறேன். ஸோ இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு டீட்டெயில் வீடியோ ஃபுல் வீடியோ வரும். ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள் எந்தெந்த ஆற்றுல எவ்வளோ தண்ணி வருதுன்ட்டு. செம்ம தண்ணி போகுது. ஆக்சுவலி இது ஒரு தரப்பாலம். இங்கே வந்து இந்த காட்டு மேட்டில் இருக்க குப்பைங்க, இந்த நிறைய மக்கள் வந்து இந்த வாட்டர் பாட்டிலாம் தூக்கி போட்டு எல்லாம் அடிச்சுட்டு வந்து இங்கே தேங்கிருச்சு. அடைச்சிக்கிட்டதுனால சைடில் போயிடுச்சு. ஸோ ஜேசிபி இனிமேல் தான் வர சொல்லியிருக்காங்க. வந்து இதெல்லாம் கிளியர் பண்ணி தான் நம்ம தண்ணி எடுத்து மறுபடியும் எடுத்துடணும். ஏன்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த அந்த குப்பை அடைச்சிட்டதுனால சைடில் கொஞ்சோண்டு வழியில் இப்போ தண்ணி வந்துட்டு இருக்கு. ஜேசிபி கிளியர் பண்ணோன்னே இன்னொரு வீடியோ போடுறேன். இது நம்மளோட குளத்துக்கரை, காலப்பநாயக்கம்பட்டியிலேருந்து கொல்லிமலை அடிவாரத்துக்கு போகிறப்ப அந்த குளம்னு சொல்லுவோம். இந்த குளத்துலேயும் நல்ல தண்ணி வந்திருக்கு. இதுக்கு தண்ணி வந்து வேறு வழியாக வருது. அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நாளைக்கு ஃபுல் வீடியோ வரும், அதையும் பாருங்கள். இந்த ஆறு வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. இதில் இருந்து தான் அந்த குளத்துக்கரைக்கு தண்ணி போகும். நல்ல மழை. கொஞ்சம் நூறு நாள் வேலை திட்டத்தில் கொஞ்சம் தூர்வாரினாங்க. ஆனாலும் மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா புல் ஏறி போயிடுச்சு. இது வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடியே வரட்டாறுன்னு சொல்லுவோம், அதில் தான் போகுது. இது காரவள்ளியே நல்லா கொல்லிமலை அடிவாரத்துலேயே இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாக நாஸ்தி பண்ணி வச்சுருக்காங்க நம்ம மக்கள். சொல்லவே தேவையில்ல, ஃபுல் குப்பையும் இங்கே தான் கிடக்குது. ஒரு குப்பையாக அள்ளிட்டு வந்து போடுறாங்க, அங்கங்கே சாப்பிட்டு எல்லா குப்பையும் இங்கே தான் போடுறாங்க. நாளைக்கு ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். இங்கேயும் நல்லா மழை தண்ணி.